இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் அர் ரஹ்மான் கேஸ் ஸ்டவ் மற்றும் வுட் ஸ்டவ் மேனுஃபேக்சரர், திருச்சி.
திமுகவுடைய மொத்த கதையுமே முடிக்கக்கூடிய அளவுக்கு பாஜக படுபயங்கரமா பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அமைச்சர் ponmudi அவருக்கு 3 வருஷ சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி இப்போ தீர்ப்பே முடிவாயிருக்குது. இந்த தீர்ப்பு மூலியமா அவருடைய எம்எல்ஏ பதவியே பறிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை. இப்போ இந்த விஷயம் நம்ம பார்த்தோம்னா இது ஏதோ அமைச்சர் ponmudi அப்படின்ற கட்டத்தோட முடியாது. இந்த லிஸ்ட் இன்னும் அதிகமாகும், இன்னும் பல பேர் மேல இந்த நடவடிக்கை பெரிய அளவுல போகும். அதனாலதான் இந்த செய்தி இன்னைக்கு இந்திய அளவுல ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜி விஷயத்திலேயாச்சும் இன்னும் அதுல வந்து ஒரு முழுமையான தீர்ப்பு வரல, அது வழக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்ற கட்டத்துல இருக்கு. ஆனா இங்க வந்து தீர்ப்பே வந்துருச்சு. திமுக ஆட்சியில இருக்கும்போது அவங்களுடைய ஒரு அமைச்சர் இப்போ 3 வருஷம் சிறை தண்டனையால அவரோட எம்எல்ஏ பதவி பறிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கறதாலதான் இந்த விஷயம் இன்னைக்கு தமிழ்நாடு தாண்டி இந்தியா முழுக்க பெரிய பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு. சரி, எதனால இந்த 3 வருஷ சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி இந்த கேஸ் சம்பந்தமான விவரங்களை ரொம்ப சுருக்கமா நம்ம சொல்றதா இருந்தா 2006 to 2011 அன்னைக்கு திமுக ஆட்சி. அன்னைக்கும் அமைச்சர் ponmudi வந்து அவர் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சரா இதே பொறுப்புல தான் அன்னைக்குமே இருந்தாரு. அப்போ அந்த டைம்ல வந்து அமைச்சர் ponmudi அவருடைய மனைவி இவங்க வந்து அவங்களுடைய வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்து வச்சிருந்தாங்க. அந்த சொத்தோட மதிப்பு எவ்வளோனா 1,72,00,000 ரூபா. இவங்களுடைய வருமானத்தை விட 1,72,00,000 ரூபா சொத்து இவங்கள்ட்ட அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சொத்து குவிப்பு வழக்கு அவங்க மேல பதிவு செய்யப்பட்டுச்சு. எப்படி ஜெயலலிதா மேல சொத்து குவிப்பு வழக்கோ அதே பேட்டர்ன் தான். அப்போ அடுத்த தடவை அதிமுக ஆட்சி மாறும்போது 2011 அதிமுக ஆட்சி மாறும்போது அமைச்சர் ponmudi மேல வந்து ஊழல் தடுப்பு பிரிவுக்கு மேல அவர் மேல வழக்கு பதிவு செய்யப்படுது. அதுக்கப்புறமா அந்த கேஸ் கோர்ட்ல பல வருஷமா அந்த கேஸ் நடக்கும்போது 2016 அந்த கேஸ்ல ஒரு தீர்ப்பு வருது. இந்த இடத்துல லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அவங்க வந்து சரியான முறையில் ஆதாரங்கள் அவங்க காட்டல, அதனால இந்த கேஸ்ல இருந்து ponmudi அவருடைய மனைவி 2 பேருமே இந்த கேஸ்ல இருந்து விடுதலை செய்யறோம் அப்படின்னு சொல்லி விடுதலை பண்ணி அந்த கேஸை முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் 2017 லஞ்ச ஒழிப்புத்துறை திரும்பவும் அந்த கேஸை வந்து அவங்க மேல்முறையீடு செய்யறாங்க. இந்த தீர்ப்பு சரியில்லை, அந்த தீர்ப்பை எதிர்த்து ஒரு மேல்முறையீடு செய்யறாங்க. அந்த மேல்முறையீடு செய்யப்பட்ட அந்த கேஸ் தான் இப்போ படிப்படியா வந்து இப்போ அந்த கேஸ் வந்திருக்குது. அந்த கேஸ்ல வந்து நேற்று தீர்ப்பு வந்திருக்குது. நேற்று வந்த தீர்ப்புல நீதிமன்றம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த முதல்ல விடுதலை செஞ்சாங்களே 2016 அந்த விடுதலை செஞ்ச அந்த தீர்ப்பை ரத்து செஞ்சிடறோம், அவங்க விடுதலை செஞ்சது முறை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்பை முதல் ரத்து செஞ்சாங்க. ரத்து செஞ்சது மூலியமா இவங்க குற்றவாளி அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. இவங்க குற்றவாளி அப்படின்னு ஆகி போயிட்டாங்க. அப்போ குற்றவாளி நாங்கன்னா இப்போ மறுநாள் இறுதி தீர்ப்பு இன்னைக்கு காலையில இறுதி தீர்ப்பு வரும்போது அமைச்சர் ponmudiக்கு 3 வருஷ சிறை தண்டனை, அவருக்கு 50 லட்சம் ரூபாய் அபராதம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இறுதி தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல இவர் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கு, 3 வருஷம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதையும் தாண்டி ஒரு 30 நாளைக்கு அவருக்கு ஒரு அவகாசம், இந்த கேஸ்ல அவர் ஏதாவது மேல்முறையீடு செய்யறதுக்கோ எதுக்காகவோ அவருக்கு வந்து ஒரு 30 நாள் அவகாசம் கொடுத்திருக்கிறாங்க. இப்போ அவர் இதை அடுத்த கட்டமா உயர்நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் அவர் போகணும். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இதுல ஒரு மேல்முறையீடு ஒன்னு, அந்த இப்ப கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்புல தடை வாங்கி அவர் என்ன மேல்முறையீடு செய்வாருங்கிறதுக்காக 30 நாள் அவருக்கான அவகாசம். ஆனா எப்படி பார்த்தாலுமே அவருடைய எம்எல்ஏ பதவி பறிக்கப்படுறது அப்படிங்கிறது உறுதி. ஏன்னா ஒரு பதவியில் இருக்கக்கூடிய எம்பியோ எம்எல்ஏவோ அவங்க வந்து 2 வருஷத்துக்கு மேல சிறை தண்டனை வாங்கினாலே அவங்களுடைய பதவி தகுதி நீக்கம் செய்யப்பட்டுரும். இவர் இங்க 3 வருஷம் தண்டனை வாங்கப்பட்டிருக்கிறதால அங்கேயே அவரோட பதவி தகுதி நீக்கம் ஆகிறது. அது இல்லாம பதவியில் இருக்கக்கூடிய ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ அவங்க ஒரு லஞ்ச வழக்குல கைது செய்யப்பட்டாங்க, அவங்க மேல லஞ்ச வழக்குல குற்றவாளின்னு நிரூபணம் ஆச்சுனாலே அவங்களுக்கு 2 வருஷ தண்டனை தேவையில்ல. அவங்க குற்றவாளி அப்படின்னு சொல்லி அந்த லஞ்ச வழக்குல நிரூபணமானாலே அவங்களுடைய பதவி தகுதி நீக்கமாயிரும். அப்ப 2 வகையிலுமே அமைச்சர் ponmudiயோட பதவிக்கு அவருக்கு கண்டிப்பா அவரோட பதவி இழக்கிறது உறுதி, அவரோட பதவி பறிக்கப்பட்டுரும் அப்படின்ற நிலையில இருக்கு. இப்போ திமுக என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, அவர் கையில இருந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் அந்த பொறுப்பை அமைச்சர் ராஜா கண்ணப்பன் அவருக்கு கூடுதலா ஒரு பொறுப்பு கொடுத்து இந்த பொறுப்பை அவர் கையில கொடுத்திருக்கிறாங்க. சரி, இப்போ இப்பேற்பட்ட ஒரு தீர்ப்பு, 3 வருஷம் சிறை தண்டனை, இது மூலியமா அவருடைய பதவி தகுதி நீக்கம் செய்யப்படுது, அவரோட எம்எல்ஏ அந்தஸ்தே இப்ப இழக்க போறாரு. அப்போ இப்பேற்பட்ட நேரத்துல நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, தப்பு செய்யற யாருமே கண்டிப்பா தண்டிக்கப்படணும், அதுல மாற்று கருத்தே இல்லை. லஞ்சமாவோ இல்ல அவங்களோட பதவியை பயன்படுத்தி துஷ்பிரயோகமா ஏதாவது செஞ்சாலோ அவங்க தண்டிக்கப்படணும், அவங்களோட பதவி பறிக்கப்படணும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா அது ஏன் எதிர்கட்சிகளை சேர்ந்தவங்களுக்கு மட்டுமே தண்டனை கொடுக்கப்படுது? அதுதானே இங்க மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. பாஜகவை சேர்ந்தவங்க ஏதாவது செஞ்சா அங்க எதுவுமே நடவடிக்கை எடுக்கப்படுறதில்ல. இல்ல பாஜக அவங்க போய் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா அவங்க மேல அந்த இருந்த வழக்கு எல்லாமே பரிசுத்தமாகிடுறாங்க. அப்ப எதிர்கட்சிகள் மேல மட்டும்தானே இங்க நடவடிக்கை எடுக்கப்படுது? அதுதான் இங்க ஒரே ஒரு கேள்வியா நிக்குது. இப்போ கர்நாடகால இப்போ பாத்தீங்கன்னா சமீபத்துல பாஜக எம்எல்ஏ மடல் விருபக்ஷப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர், அந்த எம்எல்ஏ கையுங்களவுமா மாட்டாரு. அந்த எம்எல்ஏவோட மகனுக்கு சொந்தமான ஆபீஸ்ல அவங்க ஒரு குறிப்பிட்ட கான்ட்ராக்டை முடிக்கிறதுக்காக பல தொகை லஞ்சம் பேசி லஞ்சம் வாங்கினாங்க. அந்த லஞ்சத்தின் அடிப்படையில் போய் சோதனை செய்யும் போது அவங்களோட ஆபீஸ்ல 8.5 கோடி ரூபாய்க்கு மேல அவங்க கையில கையுங்களவுமா அவங்களோட ஆபீஸ்ல அந்த எம்எல்ஏவோட ஆபீஸ்ல மாட்டினாங்க. அந்த அடிப்படையில் அந்த எம்எல்ஏ அவரோட மகன் உட்பட 4 பேரை கைது செஞ்சாங்க. இந்த கேஸ் போயிட்டு இருக்கும்போது இப்போ இந்த வாரத்துல கோர்ட்ல, கர்நாடகா கோர்ட்ல இந்த கேஸ் தீர்ப்பு வருது. தீர்ப்பு வரும்போது அந்த தீர்ப்புல நீதிபதி என்ன சொல்றாருன்னா, அரெஸ்ட் பண்ணது லோக் ஆயுக்தா, அந்த போலீஸ் தான் அரெஸ்ட் பண்ணாங்க. லோக் ஆயுக்தா சட்டப்படி அதோட பிரிவு 17A பிரிவின்படி இந்த விசாரணையை தொடுக்கும் போது அந்த லோக் ஆயுக்தா போலீஸ் வந்து சபாநாயகரோட அனுமதி வாங்கி தான் இந்த கேஸை விசாரணை செய்யணும். ஆனா அவங்க முறைப்படி அதை செய்யல. அதனால இந்த வழக்குல இருந்து அந்த பாஜக எம்எல்ஏ வந்து அவரு இந்த வழக்குல சேர்க்கப்பட்டதை தள்ளுபடி செய்யறோம் அப்படின்னு சொல்லி அந்த பாஜக எம்எல்ஏ இவ்வளவு கையுகுலமா மாட்டி கூட அவரு அந்த கேஸ்ல இருந்து தள்ளுபடி ஆகி போயிடுறாரு. அவரோட மகன் இந்த கேஸ்ல இருப்பாரு, அந்த வழக்கு தொடர்ந்து நடக்கும் அப்படின்னு சொல்றது மூலியமாவே அங்க எவ்வளவு பெரிய லஞ்சம் நடந்திருக்கு அப்படின்றது கோர்ட்டே ஒத்துக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் அந்த பாஜக எம்எல்ஏ வந்து அந்த லோக் ஆயுக்தா வந்து அவங்க முறைப்படி வரல, அதனால அவரை மட்டும் தள்ளுபடி செஞ்சிடும் சொல்லி பாஜக எம்எல்ஏக்களுக்கு மட்டும் இது மாதிரியான தள்ளுபடி கேஸ்கள் நிறைய நடக்குது. இது இல்லாம வெவ்வேறு கட்சிகள்ல இருந்த பல நபர்கள் அவங்க மேல ஒரு ஊழல் வழக்கோ ஒரு அமலாக்கத்துறை அவங்க மேல கேஸ் போட்டிருந்தாலோ அவங்க போய் பாஜகவுக்கு சேர்ந்தாங்கன்னா அந்த கேஸ் எந்த மூலைக்கு போகுதுன்னே தெரியல. இப்போ என்சிபில இருந்து அஜித் பவார் பாஜகவோட போய் கூட்டணி போய் சேர்ந்துட்டாப்ல. அஜித் பவார் மேல கிட்டத்தட்ட அந்த இடத்துல வந்து எம்எஸ்சி பேங்கோட மோசடி கேஸ்ன்னு சொல்லி 25,000 கோடி ரூபாய்க்கு அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. 25,000 கோடி மோசடி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை அவர் மேல கேஸ் பதிவு பட்டு அந்த வழக்கு ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்குது. ஆனா அவர் பாஜகவில் சேரக்கூடிய நேரத்துல பார்த்தோம்னா அந்த கேஸோட சார்ஜ் ஷீட்ல இருந்து அவரோட பேர் நீக்கப்படுது. அஜித் பவாரோட பேரு, அந்த அஜித் பவார் பேரு, அவரோட மனைவி பேரு, ரெண்டு பேரோட பேருமே சார்ஜ் ஷீட்ல இருந்து இடி கேஸ்ல இருந்து நீக்கப்படுது. பார்த்தா அவர் பாஜகவில் போய் கூட்டணி போய் சேர்ந்துறாரு. அப்ப அங்க அவர் பரிசுத்தமாகறாரு. அதே மாதிரி பார்த்தோம்னா நாராயண் ராணே அவரு பல கட்சிகள் வந்து கடைசியா காங்கிரஸ்ல இருந்தாரு. அப்போ அவர் மேல வந்து 300 கோடி ரூபாய்க்கு வரைக்கும் இடி வந்து அவர் மேல ஒரு வழக்கு போட்டாங்க. அவர் பார்த்தோம்னா 2019 போய் பிஜேபியில ஜாயின் பண்றாரு. அவர் மேல இருக்கக்கூடிய இடி கேஸ் என்ன ஆகுதுன்னு தெரியல. அவர் மேல இருக்கக்கூடிய இடி கேஸ் என்ன ஆகுதுன்னு தெரியாம கேதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்டிஐ ஆக்டிவிட்டி ஒருத்தர், ஆர்டிஐல தகவல் சேகரிக்கக்கூடிய ஒரு நபர், அவரு போய் ஆர்டிஐல கேட்கிறாரு, இந்த மாதிரி இந்த நாராயண் ராணே மேல இருந்த கேஸ் என்னாச்சு அப்படின்னு தேடக்கூடிய அளவுக்கு அங்க அவர் மேல இந்த கேஸ் என்ன ஆச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியல. அதே மாதிரி சிவசேனால இருந்த நிறைய பேர் வந்து இந்த ஏக்நாத் ஷிண்டே கூட சேர்ந்துக்கிட்டு பாஜகவோட கூட்டணி சேர்ந்தாங்க பாருங்க. அது மாதிரி நபர் பார்த்தோம்னா யஷ்வந்த் யாதவ், பிரதாப் சர்நாயக், இது மாதிரி பல பேரோட பேர்ல வந்து இங்க பல கணக்கான கோடிகள், பல கோடிகள் அவங்க மேல குற்றச்சாட்டு சொல்லப்பட்டு இடி வழக்கு நடத்தப்பட்டிருந்துச்சு. அவங்க போய் பாஜகவில் போய் சேரும் போது அந்த கேஸ் அடுத்த கட்டத்தை நோக்கி போறதுல அதோட அந்த கேஸை காணாம போயிருது. சுவேந்து அதிகாரி மம்தா பானர்ஜியோட கட்சியில முக்கிய பொறுப்புல இருந்தாரு. அவரோட விஷயம் எந்த அளவுக்கு மாட்டுச்சுன்னா நாரதா சிங் ஆபரேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆபரேஷன், அதுல வீடியோ ஆதாரத்தோட மாட்டினாரு. அன்னைக்கு அவர் மம்தா பானர்ஜி கட்சியில இருந்த வரைக்கும் பெரிய அளவுல அது ஊழல் ஊழல்னு பெரிய அளவுல பேசப்பட்டு இடி ரெய்டுலாம் விடப்படுது. ஆனா அதே நபர் பாஜகவில் போய் சேர்ந்தோடனே அந்த கேஸையும் காணா அவருக்கு பெரிய அளவுல பதவிகள் கொடுக்கப்படுது. ஏன் அசாமுடைய முதலமைச்சர், இன்னைக்கு அசாம்ல முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஹிமந்த பிஸ்வா சர்மா, அவரு காங்கிரஸ்ல இருக்கும்போது அவர் மேல இதே மாதிரி ஊழல் குற்றச்சாட்டு, சாரதா சிட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி பல கணக்கான கோடி அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு சொல்லப்பட்டு இடி வழக்கு பெரிய அளவில் நடத்தப்படுது. அப்ப இடி கேஸ் இந்த மாதிரிலாம் நடத்தப்படுது அப்படின்னு மனுஷன் பாஜகவில் போய் சேர்றாரு. பாஜகவில் சேர்ந்தோன்னே பரிசுத்தம் ஆயிட்டாரு. அவர் மேல இருந்த கேஸ் என்னாச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் யாராலுமே தேடி கண்டுபிடிக்க முடியல. இன்னைக்கு அவருக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்து வச்சிருக்காங்க. ஏன் இப்ப சமீபத்துல அதே ஹிமந்த பிஸ்வா சர்மா அவரோட மனைவி பேர்ல ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. அவரோட மனைவி வந்து ஒரு தனியார் நிறுவனம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த நிறுவனத்துக்கு வந்து அரசுல இருந்து வரக்கூடிய மானியம் 10 கோடி ரூபாய் அரசு மானியத்தை அவரோட மனைவி கம்பெனி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல ஒரு குற்றச்சாட்டு காங்கிரஸ் மாதிரியான பல கட்சிகள் முன் வச்சாங்க. ஆனா அந்த குற்றச்சாட்டு இருக்கக்கூடிய இடத்துல இடி அந்த இடத்துல போய் ஏதாவது வழக்கு பதிவு செய்யறாங்களா அப்படின்னு பார்த்தா ஒரு சின்ன விசாரணை கூட அந்த இடத்துல நம்மளால பார்க்க முடியல. ஆனா இதுவே எதிர்கட்சியில இருக்கக்கூடியவங்க மேல ஒரு சின்ன குற்றச்சாட்டு இருந்தா கூட, சின்ன குற்றச்சாட்டு இருந்தாலும் பெரிய அளவுல ஆக்ஷன் எடுக்கப்படுது. இப்போ அமைச்சர் செந்தில் பாலாஜியோட கேஸை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அது அவர் அதிமுக அமைச்சரா இருக்கும்போது, கிட்டத்தட்ட அன்னைக்கு தேதிக்கு அது முடிஞ்சு போன வழக்கு. அந்த முடிஞ்சு போன வழக்கு நோண்டி தூசி தட்டி எடுத்து அதை ஒரு கேஸ் எடுத்து இன்னைக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க. அமைச்சர் பொன்முடியோட கேஸ் 2016 அவங்க விடுதலை செய்யப்பட்டு முடிஞ்சு போன கேஸ், அதை தோண்டி எடுத்து தூசி தட்டி அந்த வழக்கை திரும்ப எடுக்கிறாங்க. ஏன் ஆம் ஆத்மியில நம்ம எடுத்தோம்னா, ஆம் ஆத்மியோட துணை முதலமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியா அவரை வந்து அவர் மேல இடி வழக்கு போடப்பட்டு அவரு ஜெயிலுக்கு தள்ளப்பட்டு அங்க ஒரு டெல்லியில அப்பேற்பட்ட ஒரு அடக்குமுறை. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவருக்கே இன்னைக்கு இடி தொடர்ந்து சம்மன் அனுப்பிட்டே இருக்காங்க. இன்னைக்கு தேதிக்கு டிசம்பர் 21 அவர் ஆஜராகணும்னு சொல்லி அடுத்த சம்மன் இப்ப அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ பாருங்க, டிசம்பர் 21 இதே நாள்ல கெஜ்ரிவாலுக்கு இந்த இடி சம்மன் அனுப்பப்படுது. இங்க தமிழ்நாட்டுல டிசம்பர் 21 ponmudi கேஸ்ல இந்த தீர்ப்பு வருது. அப்போ டோட்டலா இது எதிர்கட்சிகளை டார்கெட் பண்றாங்க அப்படிங்கறது தெளிவா தெரியுது. ஆனா இதே எதிர்கட்சியை சேர்ந்தவங்க போய் பாஜகவில் போய் சேர்த்துனாங்கன்னா அவங்க எல்லாம் பரிசுத்தமாயிடுறாங்க. இதனாலதான் அந்த ஆம் ஆத்மி துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா அவர் சொன்னாரு, என் மேல போடப்பட்ட இந்த கேஸை வந்து உன் மேல இருக்கிற ஒரு கேஸை வந்து நாங்க முடிச்சு விட்டுறோம், நீ வந்து பாஜகவில் சேர்ந்து முடிச்சு விட்டுறோம்னு சொல்லி என்கிட்ட வந்து பேரம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி மனுஷன் இப்போ ஓப்பனா குற்றச்சாட்டு சொல்லி இருக்கிறாரு. அதனால இதெல்லாமே எதிர்கட்சிகளை பழிவாங்க தான் செய்யறாங்க. ஏன் இவங்க அதானி விஷயத்துல போலாம்ல? அதானி 2014க்கு முன்னாடி பாஜக ஆட்சிக்கு முன்னாடி அதானி உலக பணக்காரர் பட்டியல 609வது இடத்துல இருந்தாரு. ஆனா இன்னைக்கு பாஜகவோட ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் உலக பணக்காரர் பட்டியல 2வது இடம் வரைக்கும் வந்துட்டு போனார் மனுஷன். அப்ப இந்த அளவுக்கு இவர் வந்திருக்கிறாரு. இவருக்கு எந்த அரசு பின்புலத்துல இவர் இந்த மாதிரி வந்தாரு, இவருக்கு எப்படிப்பட்ட வளர்ச்சி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி பல குற்றச்சாட்டு சொல்லி இருக்கிறாரு. அப்ப அந்த அடிப்படையில போய் எந்த ஒரு வழக்கோ எந்த ஒரு விசாரணையோ அங்க நடக்கிறது கிடையாது. நெடுஞ்சாலைத்துறையில 75 லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு, சிஏஜி அறிக்கை வந்துச்சு. ஆனா அங்கேயும் போய் விசாரணை எதுவுமே நடக்கிறது இல்ல. எதிர்கட்சிகளை மட்டும் டார்கெட் பண்றது. ஏதாவது ஒரு பத்திரிகையாளர்கள் அவங்க உண்மை எழுதிட்டாங்க அப்படின்னா, இப்ப சமீபத்துல நியூஸ் கிளிக் மேல ஒரு ரெய்டு நடத்தி அவங்கள கைது செஞ்சாங்க. இது மாதிரி எதிர்கட்சிகளை அடக்கிறதுக்காக மட்டுமே இப்படி நடத்துறாங்க பாத்தீங்களா? இது ஜனநாயகத்தை நாசமாக்கிறோம். ஜனநாயகத்தை ஒட்டு மொத்தமா குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு மோசமான இடத்துக்கு தான் போவோம். நம்ம என்ன சொல்றோம், குற்றம் செஞ்சாங்களா அவங்கள கண்டிப்பா தண்டிக்கணும், அவங்களுக்கு பாரபட்சமே காட்டக்கூடாது, கண்டிப்பா தண்டிக்கப்படணும். ஆனா அந்த தண்டனை எதிர்கட்சிகளுக்கு மட்டும்தான் கொடுப்போம், நீ என் பக்கம் வந்துட்டா உனக்கு தண்டனை இல்லை அப்படிங்கிறது இது ஜனநாயகத்தை நாசமாக்கிறோம். ஓகே, இப்போ மொத்தத்துல அமைச்சர் பொன்முடியோட இந்த அவருக்கு 3 வருஷ சிறை தண்டனை, அவர் இது மூலியமா அவரோட பதவி பறிக்கப்படுறது, இதனால திமுகவுக்கு ஏதாவது இழப்பா, திமுகவுக்கு ஏதாவது பாதிப்பா அப்படின்னா உண்மையில திமுகவுக்கு பெரிய பாதிப்பு தான், திமுகவுக்கு பெரிய இழப்பு தான். ஏன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜியோட கேஸை பொறுத்த வரைக்கும் அது அதிமுகவோட ஆட்சியில நடந்த கேஸ். ஆனா பொன்முடியோட கேஸை பொறுத்த வரைக்கும் அது 2006லயும் திமுக ஆட்சியில நடந்த கேஸ் தான். இப்போ அந்த தீர்ப்பு வந்ததும் திமுக ஆட்சியில் அப்படிங்கும் போது இது உண்மையில திமுகவுக்கு பெரிய ஒரு இழப்பு. இந்த இழப்பு மட்டும் இல்ல, இன்னும் பல அமைச்சர்கள் மேல கேஸ் பெண்டிங்ல இருக்குது. இப்ப அமைச்சராக இருக்கக்கூடிய பல பேர் மேல கேஸ் பெண்டிங்ல இருக்கிறதால இந்த நடவடிக்கை இன்னும் தொடரும், பாஜகவுடைய பழிவாங்கல் இன்னும் தொடரும். அப்படிங்கிறதால இது திமுகவுக்கு இன்னும் பல இழப்புகளை சந்திக்க நேரிடும். அப்ப இந்த இடத்துல நியாயமா பார்த்தா திமுக அவங்க என்ன செய்யணும்னா, ஜெயலலிதா எந்த ஒரு உறுதியோட நடவடிக்கை எடுப்பாங்களோ, இப்ப ஜெயலலிதா அவங்களுடைய ஆட்சியில் அது ஒண்ணு நம்ம பாராட்டலாம். ஒருத்தர் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்துருச்சு அப்படின்னா ஸ்பாட்ல பாரபட்சமே இல்லாம அமைச்சர் பதவியை பிடுங்கிறத நம்மளால பார்க்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு நடவடிக்கை எடுக்கா மட்டும்தான் திமுக அவங்களுடைய தன்மானத்தை காப்பாத்திக்க முடியும். இதையும் தாண்டி இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் அவங்க இனியாச்சும் இன்னும் கொஞ்சம் நல்லா ஆக்டிவா செயல்படணும், மந்தமா இல்லாம. ஏன்னா இன்னைக்கு பாஜக தேடி தேடி பழி வாங்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்காங்க. திமுக, ஆம் ஆத்மி, திரிணாமுல் காங்கிரஸ், காங்கிரஸ் சொல்லி எல்லா கட்சிகள்ல இருக்கவங்களையும் நோக்கி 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 இப்ப மாதிரி ஈடு ரேட்டு நடத்தப்படுது. அப்ப இப்படி அவங்க தொடர்ந்து பழி வாங்கும் போது, இப்படி அவங்க அச்சுறுத்திட்டு இருக்கும் போது இவங்க இவங்களுடைய பதிலடியை இவங்க எல்லாம் ஒத்துமையா சேர்ந்து தேர்தலில் பாஜகவுக்கு எந்த அளவுக்கு பதிலடி கொடுக்கும்னு சொல்லி பக்காவா பிளான் பண்ணி இவங்க பதிலடி கொடுத்தே ஆகணும். அப்படி இல்லை இன்னமும் நாங்கள் மந்தமாக தான் போவோம், என்னோட சுயநலம் மட்டும்தான் அப்படின்னு இவங்க போயிட்டு இருந்தாங்கன்னா கூடிய சீக்கிரமே இவங்களை யாருமே தடம் தெரியாம போயிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியா சொல்லலாம்.
பேட்டை பராக்.